மிக சிறப்பான இப்படி ஒரு கூடுகையை ஏற்படுத்தியிருக்கிற வாசிப்பை நேசிப்போம் குழுவினருக்கும், சிலம்பை நோக்கி ஒரு 100 நாட்கள் ஆற்றுப்படுத்திய, இன்னும் சரியா சொல்ல போனா 100 நாட்களுக்கு முன்னதாகவே முடித்துவிட்ட எங்களை போன்ற ஏற்கனவே வாசித்தவர்களுக்கு வாசிக்காதவர்களுக்கு ஒரு புதிய திறப்பாகவும் இதை வழிநடத்திய ஐயா மதிப்பிற்குரிய கோமதி சங்கர் ஐயா உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த கூடுகையின் மூலமாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து சிலம்பில் உடல் அரசியல் என்ற தலைப்பு எடுத்திருக்கோம். முழுமையா பேசணும்னா ரொம்ப விரிவா பேச வேண்டி வரும். ஆனா நமக்கு நேர மேலாண்மையை கருத்தில் கொண்டு மிக சுருக்கமாக மைய கதை மாந்தர்களாக இருக்கிற கண்ணகி, கோவலன், மாதவி இந்த 3 பேரை மட்டும் எடுத்துக்கொண்டு கொஞ்சம் உரையாடலாம்னு நினைக்கிறேன். இலக்கிய மனித உயிரினங்கள் தோன்றியதிலிருந்து உடல் சார்ந்த சிந்தனைகள் வந்து தொடர்ந்து பதிவு செய்யப்பட்டு வந்துகிட்டே இருக்கு. நமக்கு முதன்மை இலக்கண நூலாக கிடைத்த தொல்காப்பியத்திலிருந்து ஒரு ஆண் எப்படி இருக்கணும், ஒரு பெண் எப்படி இருக்கணும், ஆணின் தன்மை என்ன, பெண்ணின் தன்மை என்ன, அவர்களுடைய பண்பு நலன்கள் என்ன, அவர்களுடைய உடல் குறித்து இப்படி பல குறிப்புகள் எல்லா காலங்களிலும் எல்லா இலக்கியங்களின் வாயிலாகவும் கடத்தப்பட்டு கொண்டே வந்திருக்கிறது. செறிவும் நிறைவும் செம்மையும் செப்பும் அறிவும் அருமையும் பெண்பாலான என்கிறது தொல்காப்பியம். இதெல்லாம் பெண்களுக்கான குறியீடுகள். ஒட்டுமொத்தமாக நம்ம இலக்கியங்களை எடுத்துக்கொண்டாலோ, திரைப்படைப்புகளை எடுத்துக்கொண்டாலோ, கலைப்படைப்புகளை எடுத்துக்கொண்டாலோ, இதுவரைக்கும் கட்டமைத்து வந்திருக்கிற, கற்பித்து வந்திருக்கிற கற்பிதங்களாக இருக்கிற ஆண் வலிமையானவன், ஆண் நெடில், பெண் மென்மையானவள், பெண் குரில் என்ற இந்த சிந்தனை போக்கு வந்து பரவலா பல இடங்கள்ல காணப்படுகிறது. silapathikaram தொடங்கும் போது இப்படிதான் தொடங்குகிறது. ஆனா இதுல ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல இளங்கோவடிகள் அப்படியே புரட்டி போடுறாரு. இந்த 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 பார்வையை, இந்த இந்த வகையான நோக்கத்தை வந்து முற்று முதலாக திருப்பி போடுற போக்கை வந்து நம்ம சிலப்பதிகாரத்துல பார்க்கலாம். ஆரம்பிக்கும் போதே நமக்கு கண்ணகியை அறிமுகப்படுத்தும் போதே அவள் ஒரு திருவுருவானவள் பெண்மையை போற்றுகிற ஒரு கற்பு கரசியாக தான் அறிமுகப்படுத்துகிறார். கோவலனை அறிமுகப்படுத்தும் போது அவன் மண் தேய்த்த புகழினான்றார். அவன் அப்படி நடந்து நடந்து அவன் அவ்வளவு வலிமையானவன், அப்படிப்பட்ட கோவலன் சொல்றாரு. அதே இளங்கோவடிகள் கண்ணகியை சொல்லும் போது என்ன, எந்த இடத்துல எப்படி சொல்றாருன்னா, நாடுகாண் காதையில அந்த ஊரை விட்டு வெளியில வரும்போது இன்னும் எவ்வளவு தூரம் இருக்குன்னு கண்ணகி கேட்கும் போது 30 காதைன்னு சொல்லிட்டா கூட மனம் உடைஞ்சு போவா, ஆரைங்காதம்னு கோவலன் சொல்வதா சொல்றாரு. அது விரிச்சு சொல்லிட்டா கூட அவ சோர்வாயிருவா, அவ்வளவு மென்மையானவள், மண்மகள் பார்க்கிறாத வண்ண சீரடியால் இதுதான் நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். அப்ப மாதவியை அறிமுகப்படுத்தும் போது அப்படிதான் ஒரு பெரிய கலைத்திறன்கள், ஆற்றல், ஆடல் கலையில் வல்லாளாக கலைக்கோள் பட்டம் பெற்ற ஒரு பெரும் படைப்பாற்றல் கொண்டிருந்தாலும் அழகின் அடிப்படையில தான் மாதவி முன்னிலைப்படுத்தப்படுகிறார் நிறைய இடத்துல. கோவலனுக்கான ஈர்ப்பு அவருடைய கலைத்திறனோடு சேர்ந்து அந்த அழகியலும் சேர்ந்து வருது. இதுல ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல நம்ம மாதவியை மட்டும் எடுத்துக்கிடுவோமே. மாதவியை வந்து கலைக்கோள் பெற்ற மாதவியை வந்து அவங்க தாய் செவிலி தாய் தான் முதல்ல வந்து அந்த மாலையை விற்கிறாங்க. 1000 பொன் களஞ்சின்னு விற்கிறாங்க. மாதவி என்ற ஒரு பெண் இருக்கிறா. அவள் அந்த இடத்துல அந்த பாத்திரமே வரல. அதை விற்கும் போதே கோவலன் இல்லை, கோவலன் தாண்டி யார் வேணாலும் அதை வாங்கியிருக்கலாம். அதை வாங்கினவர்களுக்கு மாலை மட்டும் சொந்தமாகுது. அந்த மாலை அந்த பட்டம் பெற்ற அந்த பெண்ணும் மாதவியும் சொந்தமாக்கப்படுகிறார். அப்ப அவள் ஒரு தனி மனுஷி, அவளுக்குன்னு ஒரு சில குணங்கள், சில பண்புகள், அவளுக்கு ஒரு கருத்தியல் இருக்கும், அவளுக்கு ஒரு சிந்தனை இருக்கும். எந்த இதுவும் இங்க காட்டப்படாமல் மாலையை வாங்கினதோடு சேர்ந்து மாதவியும் கோவலனுக்கு சொந்தமாகிறார். தொடர்ந்து கோவலன் அடுத்து டக்குன்னு கோவலனும் மாதவியும் இணைந்திருக்கிற காட்சிகளை நோக்கி நகர்கிறது கதை. அப்ப இங்க மாதவியோட கருத்து என்ன, மாதவியோட மனநிலை என்ன, மாதவியின், ஏன்னா அவ அவ்வளவும் கலைத்திறன்ல அறிவார்ந்தவதான், அப்படி ஒன்றும் அறிவில் குறைந்தவள் கிடையாது, பிறப்பில் குறைந்தவள் கிடையாதுன்னு அறிமுகப்படுத்தும் போது சொல்றாரு. அப்ப அப்படிப்பட்ட மாதவியின் சிந்தனையோ என்ன ஓட்டத்தையோ அவருடைய கருத்தியலையோ கருத்தில் கொள்ளாம இங்க ஒரு ஒரு பெண்ணாக வெறும் உடல் சார்ந்த ஒரு உடைமை பொருளா தான் இங்க மாதவி கோவலன் கைக்கு கொண்டு போகப்படுறான். காசு கொடுத்தா அந்த பெண் அந்த மாதவி வந்து கோவலனுக்கு கிடைச்சிடுறா என்ற ஒரு உடைமை பொருளாக ஒரு ரொம்ப இயல்பா கையகப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு பொருளாக காட்டப்படுகிறார் மாதவி. எனக்கு முன்னாடி பேசின சகோதரிகள் சொன்னாங்க, மாதவிக்கும் கோவலனுக்கும் எதுக்காக இப்படி ஒரு சண்டை வந்துச்சு, அப்படி ஒன்றும் அவன் தப்பா பேசலையே, ரொம்ப அழகா அந்த இடத்த ரொம்ப நுணுக்கமா அதை கையாண்டாங்க. இதுதான் ஒரு ஆண் அவன் சொல்வது சரி, அவன் சொன்னால் கேட்க வேண்டும் என்ற நிலையில நான் வலிமையானவன், நான் உடல் சார்ந்த, நீங்க அவன் ஆண் என்பது எதை சார்ந்த அவன் நினைக்கிறான் அவன் எண்ணத்துல, நான் ஆணாக பிறந்துள்ளேன், என் உடல் ஆண் தன்மையுடையது, அப்ப நான் சொல்றதை கேட்கணுன்ற நிலைமையில இருக்கான். எதிர்கருத்தியல் என்ற ஒன்றையே ஏற்காத மனம் கொண்டவனாக அந்த இடத்துல கோவலன் காட்டப்படுறான். ஒரு சாதாரணமா ஒரு கருத்தை சொல்றான், அது கவிதையா சொல்றான், அதுவும் வெளிப்படையாக முகத்துக்கு நேர மாதிரி சொல்லல.
ஒரு பூடகமாக அவனுடைய எண்ண ஓட்டத்தை இன்னொன்றின் மீது ஏற்றி, ஒரு குறிப்பிட்ட அணி போல இன்னொன்றின் மீது ஏற்றி தன் கருத்தை பதிவிடுறா. ஆனா அவன் ஏற்க மறுக்கிறான். இது எங்க ஏற்படும்னா, பின்னாடி கண்ணகியை கூட்டுக்கிட்டு போகும்போது கண்ணகியை புகழும் போது சொல்லுவான், நான் அவ்வளவு தப்பு பண்ணேன், நான் இறந்திருந்தேனே நீ எந்திரிச்சிட்டேன்னுவான். கண்ணகியோட பெருமையை அவன் எங்க சொல்றான்னா, கண்ணகி இவ்வளவு பொறுத்தா, இல்லற வாழ்க்கையில இவ்வளவு சிறப்பா இருந்தா, தன் தாய் தந்தையரை கவனிச்சுக்கிட்டா, தன் அற வாழ்க்கையில எந்த இடத்திலும் வலுவாமல் நடந்தால் என்ற பெருமையெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு, நான் வாழனே நீ எதிர்த்து வந்த பாத்தியா, நீ எவ்வளவு போற்றத்தக்கவள்னு கோவலன் வந்து அந்த இடத்துல கண்ணகியை சொல்றான். இதுதான் கோவலனுக்கும் மாதவிக்குமான ஊடலாகி வருது. கோவலனோட மனநிலையை நம்மளால உணர முடியாது. அப்ப மாதவி மிக சிறப்பாக கண்ணகிக்கு மிக நிகரான கதாபாத்திரம் இந்த காப்பியத்துல. இரண்டு கதை மாந்தர்கள், கதையின் நாயகிகள்னா கண்ணகி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவளோ அதற்கு சற்றும் குறையாத நிகரான கதை மாந்தராக மாதவி இருக்கா. ஆனா மாதவியின் கதை பாத்திரம் வந்து கதை மாந்தர் வந்து ஒரு குறிப்பிட்ட இதுல முடிஞ்சிருது. மாடலனோட பேச்சுக்களாக தான் தொடர் கதை முழுக்க கடைசி வரைக்கும் வஞ்சிக்காண்டம் வரைக்கும் நமக்கு மாதவியோட பாத்திர நகர்வு இருக்கு. அப்ப இந்த மாதவி என்ன செய்யறான்னா, தான் எவ்வளவு சரியாக இருந்தாலும் இல்லறத்தை போற்றினாலும் இந்த சமூகம் என்ன எப்படி பாக்குது, கணிகையர் குலத்தில் பிறந்தவனா தான் பாக்குது. கடைசியில கோவலன் கடிதத்தை கொடுக்கும்போது அவன் என்ன சொல்லுவான், அவ ஒரு ஆட்டக்காரி தானேன்ற மாதிரி, ஒரு ஆடல் மகளிர் தானே என்ற மாதிரி தான் ஒரு உதாசனப்படுத்துவான். அப்ப இவ்வளவு உண்மையாகவும் நேர்மையாகவும் உடலிலும் உள்ளத்திலும் கோவலனை தவிர இன்னொரு ஆண்மகனை விரும்பாமல் கண்ணகியை போலவே வாழ்கிற மாதவி இன்னும் கூடுதலாக கோவலனுக்கும் மாதவிக்குமான ஒரு மக இருக்கா, மணிமேகலை பிறந்திருக்கா. அப்ப கோவலன் செய்தது கண்ணகியை விட மாதவிக்கு செய்த துரோகம் தான் பெரும் துரோகம். ஒரு கை குழந்தையோட மாதவியை விட்டுட்டு அவன் வெளியில வரான். அப்ப அந்த மாதவி அவளுக்கு மட்டும் பதில் சொல்ல வேண்டியதில்லை, தன்னை சார்ந்து இருக்கிற மணிமேகலைக்கும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல ஏற்படுகிறா. அவள் எங்க நகர்றான்னா புத்த மதத்தை நோக்கி நகர்றா. அது அடுத்தடுத்து மணிமேகலை காப்பியத்துல அதோட தொடர்ச்சி வந்துருது. அப்ப இந்த உடல் கணிகையர் குலத்தில் பிறந்ததுனாலேயே இன்னொரு ஆண்மகன் செல்வந்தனுக்கு, ஒரு வணிகனுக்கு உடைமையாயிட முடியும். ஒரு பெண் உடலாக இருப்பதனாலேயே இவர்களுக்கு உடைமை பொருளாக ஆகிவிட முடியுமா என்றால் அதிலிருந்து தன்னை மாற்றிக் கொள்வதற்கு காலங்காலமாக நம்ம புனிதவதி போன்ற நிறைய கதாபாத்திரங்களை இலக்கியங்கள்ல பார்த்திருக்கோம். அப்ப தன் உடலை ஒண்ணு வருத்திக்கிறாங்க, இல்லாட்டி பேயுருவம் கொண்டதாக சங்க இலக்கியங்கள்ல பல இதுல காட்டப்படுகிறது, இல்லாட்டி கோர உடலை சிதைத்துக்கிறாங்க. ஆனால் மாதவி புத்த மதத்தை தழுவுவதாகவும் மணிமேகலை அங்கு கொண்டு போய் ஒப்படைச்சு மணிமேகலையும் கிட்டத்தட்ட துறவியாக மாற்றி விடுகிற மனநிலைக்கு மாகிறார். அப்ப இங்க மாதவியின் நிலைப்பாடு இங்க இந்த இடத்துல நிறுத்திடுது. அடுத்து கோவலனுக்கு வந்தோம்னா, கோவலன் நாம சொன்னது போல ஒரு வணிக குலத்தில் பிறந்த ஒரு பெரும் செல்வந்தரின் மகன்.
ஒரு கேளிக்கைகளிலும் பல்வகையான கேளிக்கை சிந்தனைகள்ல கொடை வள்ளல் தன்மையில தன் சொத்தை ஃபுல்லா இழந்த ஒரு மகன் தன்னை மறுபடியும் வாழ்க்கையை நோக்கி நகர்த்துவதற்கு கண்ணகியோடு ஒரு மற்றும் ஒரு முறை ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குவதற்காக மதுரையை நோக்கி வர்றான். வர்ற இடத்துல ஒரு தவறு நடந்துருது, தவறாக புரிந்து கொள்ளப்படுறான். அவன் உடல் அங்கு சிதைக்கப்படும். கோவலனின் உடல் சிதைக்கப்படுகிறது. கோவலனை அவன் போனதுக்கு அப்புறம் கண்ணகி பார்க்கிற இடம் வெறும் உயிரற்ற உடலாகத்தான், வெறும் பிணமா தான் அவர் பார்க்கிறார். அப்ப கூட அவ நினைவெளிகள்ல கோவலன் வர்ற மாதிரி காட்டுவாங்க. அந்த இடத்துல கட்டி அணைத்து அவ அழுவா, கத்துவா, நீ இருந்து வான்னு கோவலன் சொல்வதா அந்த இடத்துல ஒரு இடத்துல அந்த நினைவெளி மனத்துல சொல்லப்படும். அப்ப கோவலன் உடல் அழிந்திருது. காப்பியத்துல மிக முக்கியமா உடல் எங்க அழிகிறதுன்னா நிறைய இருந்தாலும் கதை மாந்தர்கள் மிக முக்கியமானவர்கள்ல கோவலன், கண்ணகி, பாண்டியன், பாண்டிமாதேவி, இந்த 4 மனித உடல் தான் அழிவு ஏற்படுகிறது, அழிகிறது, இறக்குறாங்க. உடல் அழிந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன வாங்குறாங்க என்றதுதான் கதை நகர்த்துகிறது. இதுல மித்த இருக்க 3 பேருமே எல்லாருமே வானோர் ஆயிடுறாங்க. அந்த ஈனோர் உடலை தவிர்த்து ஈனோர் வடிவம் கழித்து வானோர் வடிவம் கொண்டிடுறாங்க. மனிதர்கள் ஈந்து அழிக்கிற அந்த மனித உடல் சதைப்பிண்டத்தை விட்டுட்டு வானவர்களாக மாறிடுறாங்கன்னு நம்ம கதையில பாக்குறோம். அப்ப மற்றவர்கள்லாம் வானவர்களாக மாறுவதை காப்பியம் பெருசா கொண்டாடல. கண்ணகி வானோராக மாறுவதை தான் காப்பியம் கொண்டாடுது. எந்த இடத்துல எதுக்காக கண்ணகிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தரப்படுகிறதுனா, ரொம்ப எளிய மகளா அறிமுகப்படுத்தும் போது வெளி உலகமே தெரியாமல் அவள் பாதத்தை இந்த மண் நிலம் அறிந்திருக்காத அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே இருந்த ஒரு பெண் தான் சார்ந்திருக்க வீட்டை விட்டு, நாட்டை விட்டு, தன் உறவுகளை விட்டு தன் கணவனோடு வெளியே வரா. அங்க தன் கணவனுக்கு ஒரு தீங்கு இழைக்கப்படுகிறது. அது வரைக்கும் அவள் ஒரு மென்மையானவள் தான். காப்பியம் அப்படிதான் கட்டமைக்கிறது. மிக சரியா காப்பியத்தின் நடு பகுதியில மதுரை காண்டத்துல அப்படியே இளங்கோவடிகள் புரட்டி போடுவார். ஒரு பெண்மைக்குள்ள ஒரு ஆண் தன்மை இல்லை என்பது அது வரைக்கும் உடைக்கப்பட்டு அவள் கோபப்படுகிறா, அவ ஆற்றல் கொள்கிறா, இழைக்கப்பட்டு தானே எழுந்து தானே அதற்கான கருத்துக்களை வந்து எடுத்து வைக்கிற சூழலுக்கு வரா. அவ ரொம்ப சரியா அன்பனை இழந்து கைமை கோர் துறை மூழ்கி துன்புறுவன ஆரம்பிச்சு நூற்று துயருறும் பிற மகளிர் போல் நான் அவலம் கொண்டு அழிவேனோன்னு சூளுரைக்கிறான். அதாவது அது வரைக்கும் மரபுகள்ல பெண்கள், கணவனை இழந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க? ஒண்ணு கைமை நோன்பு எடுத்து வீட்டுக்குள்ள முடங்கி இருக்கணும், இல்லாட்டி குளம் குளமா செஞ்சு போய் நீராடி கணவனுக்கு புண்ணியம் சேரணும், அவன் சொர்க்கத்துல நல்லா இருக்கணும்னு வேண்டணும். அதுவும் இல்லைன்னா கணவனோடு சேர்ந்து மனைவியும் உடன்கட்டை ஏறிடணும். இது எல்லாம் காப்பியத்துல வருது. அப்ப இப்படி நான் போய் அழிஞ்சிருவேன் நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி அழிய மாட்டேன், எனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நான் நீதி கேட்பேன்னு ஒரு பெண் எழுந்து நிற்கிறார். அந்த இடத்துலதான் காப்பியம் மறுபடியும் உயிர் கொள்ளுது. மிக வீரியமாக அந்த செகண்ட் பார்ட் வந்து மிக வீரியமா எடுக்கிற இடம் என்னன்னா அந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குது. அவன் எடுத்து அவன் நீதி கேட்கிறா. பாண்டியனையும் பாண்டிமாதேவியும் மறிக்கிறார்கள். அவன் அந்த இடத்துல கோவலன் உடலை அந்த இடத்துல கூட்டிட்டு நகர்ந்து போயிடுறா நீதி கேட்கறதுக்காக அரசவை நோக்கி. அங்க முடிச்சுட்டு மதுரையை எரிக்கிறா. மறுபடியும் மதுரையை விட்டு நகர்ந்து வெளியே வரா. மதுராபதி தெய்வங்கள் வந்து பேசுது. அப்பயும் அது சொல்றது 14 நாள் கழிச்சு உன் கணவனை வந்து தெய்வ நிலையில பார்ப்பேன் போது இவளுமே ஒரு தெய்வ நிலைக்கு மாறுகிறார். நீங்க சரியா பாத்தீங்கன்னா கொங்கையை அறுத்து மார்பகத்தை அறுத்து அவ மதுரையை எரிக்கிறான்னு காட்சிப்படுத்துறோம். பெண் உடலில் பெண்மைக்கான அடையாளமாக காலம் காலமாக பெண் பூ பெய்துவதுதான் அவள் பெண்ணாகிறாள்னே இந்த சமூகம் கட்டமைத்திருக்கிறது இல்லையா? அதற்கான அடையாளம் வந்து கொங்கைகள் தான். தாய்மை பண்பு அடையும் போது அவர் பெண்மை முழுமை அடைகிறாள்னு நம்ம இங்க ஒரு கட்டமைப்பு இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட கட்டமைப்பை அறுத்து எறிகிறார். இது கண்ணகி மட்டும் நிகழ்த்தல. நீங்க இலக்கியங்கள்ல, சங்க இலக்கியங்கள்ல பாத்தீங்கன்னா தன் மகன் போர்க்களத்தில் புறமுதுகு கண்டான்னு தெரிஞ்ச தாய் வந்து தன் மார்பை அறுத்து எறிஞ்ச வரலாறு நம்ம புறநானூறுல படிக்கிறோம். அப்ப கொங்கையை அறுத்து எறிவது என்பது ஒரு அரசியல் வெளிப்பாடு, ஒரு அரசியல் செயல். தன் உடலையே ஆயுதமாக ஒரு அதிகாரத்திற்கு எதிராக, ஒரு அரசியலுக்கு எதிராக, அதுவும் இந்த இந்த இலக்கியம் எழுதப்பட்ட காலத்துல வச்சு நம்ம பார்க்கணும். அந்த 2ஆம் நூற்றாண்டுல அன்றைய சங்ககால வாழ்வியல் முறையில ஒரு எளிய பெண் ஒரு அரசு அதிகாரத்தை எதிர்த்து அரசனை இறக்க வைத்து அந்த நகரத்தை எரிக்கிறாள் என்றால், நாம இன்னைக்கு இதை படிக்கும் போது எனக்கு நீட்டுல அனிதா செய்ததுதான் ஞாபகம். நிறைய பேர் சொல்லுவாங்க, மாணவி அனிதா வந்து கோழைத்தனமாக தற்கொலை செய்துக்கிட்டா. அப்படிலாம் இல்லை. உச்ச நீதிமன்றம், நீதிமன்றம் பல வழக்குகளை நீட்டுக்கு எதிராக தொடர்ந்த அந்த பிள்ளை வந்து கடைசியா தன் உயிரையே ஆயுதமாக ஏந்தி, உயிராயுதம் ஏந்தி போராடினால் தான் நம்ம அதை பார்க்கணும். அப்படி கண்ணகி வந்து உயிராயுதத்தை ஏந்தி ஒரு அரசுக்கு எதிராக, ஒரு அதிகார வர்க்கத்திற்கு எதிராக தன் குரலை ஓங்கி ஒலித்ததால் தான் அவளோட வானோராக அவள் மாறுவதை, ஒரு மனித உருவில் இருந்து மனித உடலை அழித்து வானுலகத்தில் போவதை ஒரு கொண்டாட்ட நிகழ்வாக சிலப்பதிகாரத்துல மற்ற யாருக்கும் கொண்டாடாத ஒரு கட்டமைப்பு வந்து இளங்கோவடிகள் பெருசா கொண்டாடுறாரு. அதிலும் குறிப்பாக நடுகள் எடுக்கிறார். நீங்க சங்க இலக்கிய மரபுகள்ல பாத்தீங்கன்னா நடுகள் வழிபாடு பெரும்பாலும் ஆண்களுக்குரியதுதான். ஆண்களுக்கு தான் நடுகல்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. போர்க்களத்தில் இறந்த, போர்க்களத்தில் மாண்ட ஆண்கள் தான் நடுகளாக நிறுத்தி வணங்கப்பட்டிருக்கார்கள். அதை ஒரே போடா ஒன்றுச்சு. முதன் முதலில் நமக்கு கிடைத்த இலக்கிய மரபில் நடுகள் எடுக்கப்பட்ட கொண்டாடப்பட்ட ஒரு பெண் என்றால் அது கண்ணகி தான். அவள் நடுகள் எடுக்கப்பட்டு வீர தமிழச்சியாக அதிகாரத்திற்கு எதிராக, இதை எப்படி ஒரு போராக இளங்கோவடிகள் நினைக்கிறார் தெரியல. போர்க்களத்தில் இறந்த ஆணிரை கவர்ந்து ஏதோ ஒரு போர்க்களத்துல இறந்த ஆண்களுக்கு எடுக்கப்படுகிற நடுகல் வழிபாடை கண்ணகிக்கு எடுத்துக்கொண்டாடுறாரு. அந்த கல் எடுப்பதே ஒரு பெரும் கொண்டாட்டமாக இன்னொரு உயரத்துல கொண்டு போய் எடுப்போம், பக்கத்துல இடம் இருக்கு வேணாம் வடதிசை நோக்கி பயணிப்போம் சொல்லி ஒரு பெரும் கொண்டாட்டமாக எடுத்து அதை ஒரு பெரிய காப்பியமாக ஒரு பெரிய காண்டமாக விவரிச்சு கடைசியில வரம் தருங்கிற கடவுளாக கடவுள் நிலைக்கு உயர்நிலைக்கு உச்ச நிலைக்கு கொண்டு போய் நிறுத்துகிறார். அவள் உடல் பெண் உடலில் இருந்து அழிந்து வானோர் நிலை எய்திய பின்னும் முதல் காட்சியில அறிமுகப்படுத்தும் போது மண் நிலைத்து மண்ணோன்னு அறிவிப்பாரு. அவர் நிலைச்சு நிற்பாரு. இந்த காப்பியத்துல எல்லாரும் கதை மாந்தர்களும் நம்ம வாசிக்கும் போது மட்டும் தான் தெரிவாங்க. இந்த புத்தகத்தை வாசிக்காதவர்கள், இப்படி எழுத்தறிவற்றவர்கள், படிப்பறிவற்றவர்கள், பாமர மக்களுக்கு கூட கண்ணகி கதை தெரியும், கண்ணகி யாருன்னு தெரியும். அப்ப அவள் நிலையானவளாக காலம் தாண்டி நிலைத்து நிற்கிற ஒரு தெய்வ நிலைக்கு கொண்டு போய் இதை நிறைய இடங்கள்ல மறைமுகமா சொல்லிக்கிட்டே வருவார். சாலினி பேசுறதாக இருக்கட்டும், நிறைய இடங்கள்ல இவள் வந்து தெய்வ நிலைக்கு போகக்கூடியவள் இன்னும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருவார். கடைசி இதில் வரந்தருங்காதையாக கொண்டு வந்து வரம் தருகிற ஒரு பெரிய கடவுளாக தெய்வமாக அவரை கொண்டு வந்து நிறுத்துகிறார். ஆண் பெண் உடல் அரசியலை பேசி, உடல் மொழிகளை பேசி, இந்த உடல்களில் இருந்து ஒருத்தி இந்த உடல்களை அழித்துட்டு அவர் செயல்பாடுகளின் வழியாக அவர் உயர்ந்திருக்கிறார் இல்லையா? இந்த அரசியல் சிலப்பதிகாரத்தில் ரொம்ப காத்திரமாக பேசப்பட்டிருக்கிறது. இன்னும் நிறைய பேசலாம், இதுல பாலியல் சார்ந்து பேசலாம். இன்னும் நுணுக்கமாக பொற்கை பாண்டியன் என்ற அவனோட வரலாறு எடுக்கும்போது அவனுடைய கை அறுக்கப்பட்டது வரலாறு, அதுக்கு பின்னாடி பேசப்படுகிற தரவுகள், அது குறித்து நிறைய பேசலாம். நமக்கு நேரம் மேல அந்த குறித்து மிக முக்கியமான கதை மாந்தர்களான கண்ணகி, கோவலன், மாதவி, இந்த மூன்று கதை மாந்தர்கள், அவர்களின் உடல் மொழிகள், உடல் மொழிகளின் வாயிலாக அவர்கள் காட்சிப்படுத்தப்பட்டது, அவர்களுடைய அரசியல், அவர்களுடைய வெளிப்பாடு, இளங்கோவடிகள் இவர்களின் உடல் மொழிகளின் வாயிலாக, உடல் அரசியலின் வாயிலாக அவருடைய அரசியலை எப்படி கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார் என்பதை ரொம்ப அழகா நம்ம உணர முடிஞ்சிச்சு. இதை மறுவாசிப்பு செய்ய செய்ய இன்னும் கூடுதல் செய்திகள் நிறைய வருகிறது. அதனாலதான் தொடர்ந்து இதை மறுவாசிப்பு செய்கிறோம். மறுவாசிப்பு செய்த கட்டுரைகள் தொடர்ந்து இது வாசிக்க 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 ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடியும் ஒரு பெரிய தேடல், ஒரு பெரிய கதவுகள், ஒரு திறனாய்வுகள் திறக்கிறதுனால ஒரு பெரிய வாய்ப்பாக மீண்டும் ஒரு மறுவாசிப்பு செய்வதற்கான களமாக சிலப்பதிகாரத்தை கையில் எடுத்து அடுத்த தலைமுறை பிள்ளைகள் கையில வாசிப்பதற்கான ஒரு வெளியை உருவாக்கி கொடுத்த வாசிப்பை நேசிப்போம் அமைப்பிற்கும் ஐயா கோமதி சங்கர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.